ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகைப்பூ செடி. எந்த உரமுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம். கிச்சனில் நமக்கு டெய்லி காய்கறி கழிவு கிடைக்கும். வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், தக்காளியோட வேஸ்ட்டு, காய்கறியோட வேஸ்ட்டு கழிவு, கீரைகள் வாங்கினீங்கன்னா அதோட தண்டுகள்னு கிச்சனில் க மக்கக்கூடிய ஆர்கானிக்காக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு கழிவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டம் பேக்கோ தொட்டியோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கொண்டு வந்து போட்டு விடுங்க. நீங்கள் கம்போஸ்டிங் பண்ணியும் போடலாம். கம்போஸ்டிங்லாம் பண்ண டைம் இல்லை, வேலைக்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறவங்க அப்படியே கூட நல்லா ட்ரையாக, ரொம்ப கசகசன்னு ஈரமாக போடாதீங்க. கொஞ்சம் காய வச்சு ட்ரையாக போடுங்க. கொஞ்சம் பள்ளம் எடுத்து மண்ணில் போட்டுட்டு மண்ணை போட்டு மூடி கொஞ்சமாக தண்ணி கொடுத்துக்கிட்டே வாங்க. அது மக்கி மண்ணோட மண்ணாக உரமாயிடும். அதுக்கப்புறம் இந்த செடி நிறைய பூக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணுறேன். என் மல்லிகைப்பூ செடியில் நிறைய பூக்கள் பூக்குதுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Banu Organic Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.